வணக்கம்ப்பா.
வணக்கம் டீச்சர்.
இப்போ ஐந்தாம் வகுப்பு அறிவியல் உணவுன்ற அறிவியல் பாடத்தில் ஆஹா அறிவியல்னு இருக்குது. அதில் மிளகு வந்து சுத்தமான மிளகா பொக்கு மிளகா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். அதை செய்து பார்ப்போம். ஓகேவா? ஒரு கண்ணாடி டம்ளரில் தண்ணி வச்சுக்கணும். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா மிளகை போடணும். மிளகு யார் போடுறது?
நான் போறேன் டீச்சர்.
நீ போட்டியா? அவன்கிட்ட கையில் இருக்காப்பா?
டீச்சர்.
சரி போடு மிளகை. பொறு. போடுப்பா. சில மிளகெல்லாம் பாரு, கண்ணாடி டம்ளரில் கீழே வந்திருக்கும். ஏன்ப்பா சில மிளகெல்லாம் கண்ணாடி டம்ளரில் கீழே வந்திருக்கு? அது காரணம் என்னப்பா?
நான் சொல்றேன் டீச்சர். நல்லா விளைஞ்ச மிளகு எல்லாமே அடியில வந்துரும் டீச்சர். அதோட அடர்த்தியும் அதிகமா இருக்கும் டீச்சர்.
Very good.
அதனால கீழே வருது டீச்சர்.
கீழே வந்துடும். சில மிளகெல்லாம் மேலே மிதந்துக்கிட்டு இருக்கே, அது காரணம் யார் சொல்கிறது? நீ சொல்கிறியா?
Yes teacher.
சொல்லு. ஏன் சில மிளகெல்லாம் அங்கே பாரு மேலே மிதந்துக்கிட்டு இருக்குவார், அதை சொல்லு, காரணம் என்னன்னு.
பொக்கு மிளகுலாம் மேல மிதக்கும் டீச்சர்.
வெரி குட். பொக்கான மிளகெல்லாம் மேலே மிதந்துரும். இதில் இருந்து நம்ம நல்ல மிளகு பொக்கான மிளகை இதில் இருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா?
Yes teacher.
Thank you.
Thank you teacher.